கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம். இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். என்னோட கணக்குப்படி 11 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய 2025 சனி பெயர்ச்சி பலன்கள் தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு ஈஸியாக புரியும். 11 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 11 + ஒரு 19 30. 30 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் 16 வயசுலேருந்து 19 வயசு வரைக்கும் சனி தசை தான் நடக்கும். இந்த சனி தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் 5 வருடங்கள் தசா புத்தி இருப்பு வரைக்கும் இருக்கலாம். இந்த கும்பராசியில் 16 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் சனி தசை தான் நடக்கும். சனி தசை நடக்குது, ஜென்ம சனி முடிஞ்சு இரண்டாம் இடத்துக்கு பாத சனியாக பயிற்சியாகிறார் சனி பகவான். ஆனால் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்ம சனி விடுதலையா அப்படின்னாக்கா விடுதலை இல்லை, இந்த வருடம் இல்லை, 2025 கிடையாது. 2026 வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி மாதம் ஒரு சனி பெயர்ச்சி வருது. அந்த சனி பெயர்ச்சி தான் ஜென்ம சனி விடுதலையாக எடுத்துக்கணும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும். அதுலேயும் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம். இந்த மூன்றாம் பாதத்தில் தான் சனி பகவான் இப்போ இருக்கிறார். சனீஸ்வர பகவான் நான்காம் பாதத்துக்கு மீன ராசிக்கு மார்ச் மாதம் 29, 2025 பயிற்சியாகிறார். 4 மாதங்கள் மீன ராசியில இருந்து அந்த பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து வக்ரகதியில கும்பராசிக்கு வருவார். வக்ரமாகி கும்பராசியில அடியெடுத்து வைக்கும்போது வலுவிழந்து தான் உங்க நட்சத்திரத்தில் இருக்கார் 2025. இப்போ ஜென்ம சனி எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சோ அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. அப்போ ஜென்ம சனி விடுதலைன்னு எடுத்துக்கலாம் ஒரு பக்கம். தசா புத்தி சரியில்லாத நபர்கள், அதாவது இப்போ சனி தசை நடக்குது, சனி தசை சரியில்லை அப்படின்னா எந்த தசை நடந்தாலும் சரி, அந்த தசை அவயோகத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் மேல் கஷ்டங்கள் தான் இருக்கும். அப்போது ஜென்ம சனி விடுதலையாச்சா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வரும். அதனால பொதுவாகவே வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி வருது இல்லையா, அந்த சனி பெயர்ச்சிக்கு தான் உங்களுக்கு வந்து முழுமையான ஜென்ம சனி விடுதலையாக எடுத்துக்க முடியும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் மட்டும் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும் இந்த 2025. 16 வயசுல இருந்து 21 வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய காலங்களில் இப்போ சனி தசை நடக்குது. இப்போ எப்படி இருக்கும்? மன உளைச்சல்கள் இருந்துச்சு இல்லையா, அந்த மன உளைச்சல்கள் கொஞ்சம் கம்மியாகும். 2025 பொறுத்த வரைக்கும் மன உளைச்சல்கள் இருக்காது, மன அழுத்தங்கள் இருக்காது, மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. ஓரளவுக்கு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களை கொடுக்கும் இந்த சனி தசையில.
படிப்பு ரீதியாக யாராருக்கெல்லாம் தடையாக இருக்கோ அந்த தடைகள் இந்த காலகட்டங்களில் விலகும். 21 வயசுக்கு மேலே 30 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். வெளிநாடு வேலை வாய்ப்புகளை நல்ல ஒரு முன்னேற்றம். வெளிநாடு சார்ந்து முயற்சி பண்ணீங்கன்னாக்கா இந்த டைமில் வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இப்போதைக்கு திருமணத்தை தள்ளி போடுறது நல்லது. உங்கள் ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த ஜாதகம் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சுருவாங்க. நீங்கள் வந்து நல்லா படிச்சிருப்பீங்க, நல்ல ஒரு கேரக்டராக இருப்பீங்க, நல்லா சம்பளம் வாங்குவீங்க, உங்களுடைய சுற்றுப்புறம் நல்லாவே இருக்கும், உங்களுடைய கேரக்டரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா அருமையான இதுவாக இருக்கும். ஆனால் இந்த ஜாதகத்தை ஒதுக்கி வச்சுருவாங்க. ஏன்னா ஜென்ம சனி போயிட்டுருக்கு. இப்போ ஜென்ம சனி விடுதலையாகி ரெண்டாம் இடத்துக்கு போனாலும் அந்த அந்த எஃபெக்ட் இருக்கும். ஜென்ம சனியோட எஃபெக்ட் இருக்கும். 2025 26ல் இருக்காது. 26ல் முழுமையான விடுதலை. 26 27லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. 2025 மட்டும் ஒரு சில குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுறது நல்லது. அதிகப்படியாக முயற்சிகளுக்கு தடைகள் உண்டு, மன உளைச்சல்கள் உண்டு. அது சம்மந்தமாக செலவினங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். இந்த சனி பகவானுடைய தசை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசிக்கு யோகம் செய்யக்கூடியவர் தான், இல்லைன்னு சொல்ல. கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா, அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் வந்து உங்களுக்கு அவயோக தசைகள். இப்போ குரு தசையில் ஆரம்பிச்சிருக்கு, இப்போ சனி தசை ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ சனி தசையில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சனி தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்லது செய்யாது. இள வயது காலகட்டத்தில் இப்போ திருமணம் நடக்கக்கூடிய காலம், அப்படி இல்லை வேலை வாய்ப்புகளை தேடக்கூடிய காலம், படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இது மாதிரியான காலகட்டத்தில் சனி தசை நடந்ததுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக கொடுக்கும். அந்த பாதிப்புகள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இதே லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா முதல் 10 வருடம் அப்படிங்கிறது சிறப்புன்னு எடுத்துக்கலாம். பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். ஏன்னா சுய ஜாதகத்தில் சனி பகவான் என்ன நட்சத்திரம் ஏறிக்கோ அது சார்ந்து தான் அது பலன்களை கொடுக்கும். லக்னத்துக்கு ராசிக்கு வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய லக்னமாக இருந்தால், இல்லை அவயோகர் வீட்டில் இருந்து அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து ராகு கேதுவோடு சேர்ந்திருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த சனி தசை மொத்தம் 19 வருடங்களும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். ஆனால் இந்த சனி பகவானுக்கும் ஒரு விதிவிலக்கு உண்டு. அவயோகம் செய்யக்கூடிய லக்னங்களுக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் இருந்தால் சிறப்பு. 19 வருடங்களும் நல்ல பலன்களை கொடுத்துரும் இந்த சனி பகவான். அது வந்து 80% பேருக்கு நல்லா உக்காராது. ஒரு 20% பேருக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால் இந்த சனி பகவான் நல்லாவே கொடுத்துரும். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கொடுத்துரும். இதெல்லாம் இல்லை, நிறைய கஷ்டப்படுறேன், நான் நினச்ச இடத்துல நான் திருமணம் பண்ணலை, நினச்ச வேலை கிடைக்கல, படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ண கவர்மெண்ட்டு கிடைக்கல, எல்லாமே அலைய விடுது, நிறைய கஷ்டங்களை கொடுக்குது, கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் சொன்னீங்கன்னாக்கா இந்த சனி பகவானுடைய தசை அப்படிங்கிறது அவயோகத்தில் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த அவயோகத்துக்கு பரிகார வழிபாடு முறைகள் உண்டு. இருந்தாலும் அந்த இடத்த பொறுத்து இதன் பிறகு நல்லா இருக்குமா அப்படின்னாக்கா ஜென்ம சனி விடுதலையான பிறகு நல்லா இருக்கும். ஆனால் ஏழரை சனியில் உங்களுக்கு கடுமையான கஷ்டங்கள் தான். சனி தசையில் கொஞ்சம் மனசை தேத்திக்கிறது நல்லது. பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக கொடுக்கும். மனசு தைரியத்தை கொடுக்கும். இந்த நேரங்களில் இப்போ ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். கடன் வாங்குறதோ கடன் கொடுக்குறதோ இந்த காலகட்டங்களில் வேண்டாம். நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு நீங்கள் கடன் வாங்கி நீங்கள் பண்ணலாம். ஆனால் தனிநபரை நம்பி நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னாக்கா சனி தசையில் கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னா, உங்ககிட்ட கடன் வாங்கக்கூடிய நபரும் உங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய நபரும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட ஒரு தசை நடக்கும், இல்லைனா அவயோகம் சம்மந்தப்பட்ட தசை நடக்கும். பண வரவை கொடுக்கக்கூடிய தசைகளாக இருக்காது. மொத்தமே பணம் நஷ்டமாகக்கூடிய தசைகளாக இருந்துச்சுனாக்கா நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிற பணமும் நஷ்டமாகும். நம்மக்கிட்ட பணம் கொடுத்தா கூட நமக்கு வந்து அது தொழில் விருத்தி ஆகாது. அதனால் தனிநபர்கிட்ட யார்கிட்டையுமே நீங்கள் கடன் வாங்காதீங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி வச்சு வாங்கலாம், தப்பு இல்லை. உங்கள் வேலையை வச்சு ஒரு லோன் வாங்கி அது மூலிமா ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. அதை கூட நீங்கள் வேலையை வச்சு நீங்கள் கட்டிடுவீங்க. இது மாதிரி உங்களை நம்பி எல்லாமே பண்ணணும். நீங்கள் உழைக்கணும், உங்களுடைய உழைப்பை நம்பி பண்ணணும். இது மாதிரி பண்ணீங்கன்னா மட்டும்தான் சனி தசையில் நல்லா ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். நீங்கள் வளர்ச்சிகளே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, கஷ்டங்களே தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களை நம்பி எதை செஞ்சாலும் சிறப்பு, அடுத்தவங்களை நம்பி எதை செஞ்சாலும் சிறப்பு கிடையாது. இந்த சனி தசையில் திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களா, அந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இல்லை பண்ணியே ஆகணும், வயசாகுது அப்படின்னாக்கா ஒரு சில ஜாதகங்கள், நல்ல ஒரு ஜாதகங்களை பார்த்து அலசி ஆராய்ஞ்சி தான் நீங்கள் திருமணம் பண்ணணும். நெகட்டிவான ஜாதகங்கள், அதாவது சரியில்லாத ஜாதகங்கள், சரியில்லாத ஒரு பொருத்தம் வந்து இந்த நேரத்தில் கொடுத்துரும் உங்களுக்கு. அதன் மூலிமா பின்னாடி ப்ராப்ளத்தை ஒரு சில வருடங்கள் சனி தசை ஃபுல்லாகவே அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்திவிடும் இந்த சனி பகவான். 30 வயசுக்கு மேலே 47 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 5 குடைவன் தசை, அஷ்டமாதிபதி தசை. இப்போ இரண்டாவது சுற்று சனிதான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம், நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லிக்கலாம். புதன் தசையில் 30 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, இரண்டாவது சுற்று சனி, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், பிஸ்னஸ்ஸு, என்ன மாதிரியான தொழிலில் இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான வேலையில் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்களா, அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இப்போ ஜென்ம சனி, ஆனால் உங்கள் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் போராடி வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். அதிகப்படியாக நீங்கள் வந்து போராடணும், எல்லாத்துக்குமே வந்து உங்களுடைய முயற்சிகளை அதிகமாக போடணும். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்தில் தான் இந்த சனி பகவான் இப்போ இருக்கிறாரு. அப்படி பார்த்தோமானால் நீங்கள் வந்து உழைக்கணும், நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா புதனோட தசை இல்லையா, நட்பு கிரக தசை இல்லையா, இரட்டிப்பு ராஜயோகத்தை கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு, அதில் அது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்கிறது. சாஃப்ட்வேரில் இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி இந்த டைமில். அரசாங்கத்துறையில் இருந்தீங்க அப்படின்னாக்கா அரசு சார்ந்து நல்ல ஒரு உதவி, அதாவது உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கிறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அது எல்லாமே இந்த புதன் தசையில் உங்களுக்கு கொடுத்துரும். ஏன்னா புதன் அப்படிங்கிறது நட்பு கிரக தசை.
வேற லக்கணமாக வந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக வந்தால் கூட சனி பகவான் பெரிய கெடுபலன்களை கொடுக்காது இந்த காலகட்டங்களை. அதாவது 30 to 47 வரைக்கும் என்னோட கணக்குப்படி உங்களுக்கு புதன் தசை முன்ன பின்ன வரலாம், இருந்தாலும் புதன் தசை சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் மாறும், நல்ல ஒரு ஒற்றுமை, குழந்தைகள் மூலிமா நல்ல ஒரு லாபம், குழந்தைகளுக்கு வந்து நிறைய செலவினங்கள், படிப்பு செலவு, அந்த செலவு, சுப செலவுகள், ஒரு சிலருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும், ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாமே இந்த புதன் தசையில் கொடுக்கும். விவசாயம் செஞ்சுட்டு இருந்தால் கூட சரி, விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் என்ன மாதிரியான தொழில் பண்ணாலும் சரி, சிறு தொழில் பெரிய தொழில் என்ன மாதிரியான பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. 47 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசைக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயோட வீடு, சனியோட வீடு, இந்த ரெண்டு கிரக வீட்டில் அந்த கேது பகவான் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. எதை இல்லை அப்படின்னாக்கா தொழில், வேலை வாய்ப்பு, நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகள் பண்ணாலும் அதில் கொஞ்சம் தடைகள் வரும். ஜென்ம சனி விடுதலை தான் இல்லைன்னு சொல்ல, ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் போனால் கூட, அடுத்து வக்கரமாகி இதே நட்சத்திரத்தில் இருந்தால் கூட இந்த கேது தசை ஏன் உங்களை கெடுக்குது, கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா, இந்த கேது பகவான் செவ்வாயோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா செவ்வாயோட காரகத்துவங்களை கொடுக்கும். அதே மாதிரி சனியோட வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சனியோட காரகத்துவங்களை கொடுக்கும். இப்போ ரெண்டு இடத்துல இருந்து தசை பண்ணுது, இந்த டைம்ல ஒரு ஏழரை சனி வருது அப்படின்னாக்கா உங்களுக்கு அப்படியே பலன்கள் மாறுபடும். என்ன அப்படின்னாக்கா, ஒரு வேலை செஞ்சுட்டீங்களா அந்த வேலை உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும், வேலையிலேருந்து வெளியே வருவீங்க. ஒரு தொழில் பண்ணுறீங்களா அந்த தொழிலை லாக் ஆகும், பண வரவு லாக் ஆகும். இது மாதிரியான பிரச்சனைகள் இந்த ரெண்டு இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா கொடுக்கும். செவ்வாயோட வீடு, சனியோட வீடு, இது தவிர்த்து வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ஏன் செவ்வாயோட வீட்டை சொல்றேன் அப்படின்னாக்கா, சனி பகவானுக்கு கடுமையான பகை கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய். அதனால அந்த வீட்டில இருந்து தசை பண்ணும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த கேது பகவான். இது தவிர வேற எந்த இடத்துல இருந்து எந்த பாகவத்தில் இருந்து தசை பண்ணாலும் இந்த கேது பகவான் இந்த வளர்ச்சிங்கிறது சிறப்பாக இருக்கும். மன உளைச்சல்கள் இருக்காது, மன அழுத்தங்கள் இருக்காது, நோய் நொடி பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. கடன் பிரச்சனைகள் எதுனா இருந்துச்சுனாக்கா அதுலேருந்து தீர்வு கோரும், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து விதமான வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த கேது பகவான். 54 வயசுலேருந்து 74 வயசு வரைக்கும் சுக்கிரதசை, இந்த ராசிக்கு யோகாதிபதி தசை. கேது தசைக்கு என்ன மாதிரியான பலன்களை சொன்னோன்னா அத்தனை பலன்களை எடுத்துக்கலாம், சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அருமையான டைம். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, மனை வாங்குறது, வண்டி வாகன சேர்க்கை, தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி, வாரிசுகளோட வளர்ச்சி. இப்போ சொத்து பத்து பிரச்சனை இருந்தால் அந்த சொத்து பத்து பிரச்சனைகள் தீரும். சிறு தொழில் செய்கிறீங்களா, பெரிய தொழில் செய்கிறீங்களா, எந்த மாதிரியான தொழில் செஞ்சாலும் சரி அந்த தொழிலில் நல்ல ஒரு மேன்மை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். அதுலேயும் இந்த சுக்கிர தசையில் உடல் நலத்தில் பிரச்சனை கொடுத்துருக்கும். ஏழரை சனி வந்த பிறகு ஜென்ம சனியில் பாடாப்பட்டிருப்பீங்க, சொல்லவே தேவையில்லை. சுக்கிர தசையாக இருந்தாலும் நட்பு கிரக தசையாக இருந்தாலும் வேற லக்கணமாக இருந்தால் அந்த லக்கணத்துக்கு அவயோகராக வந்து இந்த சுக்கிர பகவான் இருந்தால், இல்லை 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல இந்த சுக்கிர பகவான் மறைஞ்சிருந்து தசை பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கும். இரண்டாவது சுட்டு சனி, மூன்றாவது சுட்டு சனி எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி ஜென்ம சனியில் மட்டும் கொஞ்சம் மன உளைச்சல்கள் உண்டு, மன அழுத்தங்கள், மனசு ரீதியான பாதிப்புகள், தொழிலில் கொஞ்சம் வருமானத்தை கம்மி பண்ணியிருக்கோம். வருமானங்கிறது கொஞ்சம் தடைப்பட்டிருக்கும், வர வேண்டிய பணம் வராமல் இருக்கும். இது எல்லாமே விடுதலை தான். ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் போனால் உடனே உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும், தொழில் கொஞ்சம் விருத்தியாகும், நல்ல ஒரு வளர்ச்சி, பசங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயம், என்னென்னலாம் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும் எல்லாமே இப்போ கிளியராகும். தெளிவான முடிவு எடுப்பீங்க, தெளிவான பாதை தெரியும் உங்களுக்கு. குடும்ப பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் உண்டு. 74 வயசுக்கு மேலே 80 வயசு வரைக்கும் சூரிய தசை, 80 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் 10 வருடங்கள் சந்திர தசை. ஏன் இந்த ரெண்டு தசையை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு தசைகள் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் அவயோக தசைகள். இப்போ சூரிய சந்திர தசைகளில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ஏழரை சனி வரும்போது 2020லேருந்து நீங்கள் தொழிலில் இருந்தீங்கன்னாக்கா கடன் கொடுத்துருக்கும், கடன் அமைப்பு, கடன் பிரச்சனைகள், வருமானத்தை கம்மி பண்ணியிருக்கோம், இது மாதிரியான அமைப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உடல்நிலை சம்பந்தமாக, ஏன்னா 6 7 இல்லையா, உடல்நலம் சம்பந்தமாக ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும், நோய் நொடி பிரச்சனைகள். இப்போ ஜென்மசனி விடுதலை அப்படின்னாக்கா உடனடியாக இது மாதிரியான பிரச்சனைகள் கிளியர் ஆகும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னதான் இருந்தாலும் இந்த சூரிய சந்திர தசைகளில் ஏழரை சனி நடக்கும்போது நோய் நொடி பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். நோய் நொடி அதாவது மருத்துவம் எடுக்கிற மாதிரி, ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஒன்றுமே இருக்காது. செக் பண்ணி பார்த்தா எதுவுமே இருக்காது, நல்லாவே இருக்கும். ஆனால் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருப்பீங்க, ஏதோ ஒரு வலி கொடுத்துட்டே இருக்கும், வேதனை கொடுத்துட்டே இருக்கும். உணவு பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த சூரிய சந்திர தசைகள் ஆன்மீக ஈடுபாடெல்லாம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். இந்த டைமில் வெளியூர் பயணங்கள், அதாவது வெளியே போயிட்டு ஆன்மீக பயணங்கள், இது மாதிரியான சூழ்நிலைகள் கொடுக்கும். சுற்றுலா, ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரியான ஒரு அமைப்பு ஆன்மீகம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். மனசில் வந்து தெய்வ பக்தி இந்த காலகட்டங்களில் அதிகமாகும். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சியானது நல்ல ஒரு மேன்மையும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். நன்றி.